ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும்போது நான் அவருடைய 25 45 தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் 45 தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது, முடிய போகுது அந்த 10 மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அது எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம்.
Flashback.
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்லகண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர் அவர்.